நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்கள் அநேகமாக பத்திரிகைகளில், ஊடகங்களில். இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapashksha அவர்கள் பாலச்சந்திரன் என்ற ஒரு மாணவன் கொலை செய்யப்பட்டதுக்காக தான் மனவருத்தப்படுவதாக ஒரு செய்தி உலாவுது. அது பார்த்துறீங்களா? படிக்கிறீங்களா? இந்த படிக்கையில் பாலச்சந்திரன் உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. பாலச்சந்திரன் தமிழீழத்தின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகன். கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் நான் அதிபராக இருக்கும் பொழுதும் எனக்கு முதலும் அவர் படித்தவர். அவருடைய மரணம் 2009ஆம் ஆண்டு சரணடைந்த பொழுது அவருடைய கையிலே சாப்பிட பிஸ்கட் கொடுத்து இலங்கை இராணுவத்தால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அது mahinda rajapashksha அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுதுதான், கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்த பொழுது, சரத் பொன்சேகா அவர்கள் இராணுவ தளபதியாக இருந்த பொழுதுதான் அது நடந்தது. ஆகவே நேற்றைய தினம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகு தான் மனம் வருந்துவதாக அந்த காலத்தில் பாலச்சந்திரனுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவர் இன்று ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய மரணம் தனக்கு வருத்தத்தை தருவதாக. ஒரு தேசிய குழந்தையான பாலச்சந்திரன் உங்களை போல வெள்ளச்சட்டையோட படித்து கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் ஒரு மாணவனாக இருந்தவர். அவருடைய மரணம் மிகவும் உலகம் முழுக்க மிக கடுமையாக எல்லோரையும் பாதித்தது. 2012ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் இருக்கிற த இண்டிபெண்டன்ட் என்கிற ஒரு பத்திரிகை அவருடைய படத்தை வெளியிட்டு அவர் மிக அருகிலே வைத்துத்தான் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த ஆய்வு ரீதியாக ஒரு ஆய்வாளருடைய செய்தியோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். பிபிசியினுடைய செய்தியாளராக இருந்த பிரான்சிஸ் ஹரிசன் அவர்களும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தி தன்னுடைய கவலையை பதிவு செய்திருந்தார். இன்றுதான் மெல்ல மெல்ல எங்களுக்கு நடந்த விடயங்கள் வெளியிலே வருகின்றன. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் குழந்தைகள், இப்பொழுது 6ஆம் ஆண்டுக்கு மேலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய வரலாறுகள், எங்களுக்கு நடந்த துயரங்கள், ஏன் நாங்கள் ஒரு போரியல் வாழ்வுக்குள் இருந்தோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடம் இதனை பதிவு செய்கிறேன். காரணம், எனக்கு அருகிலே இருந்த மதகுரு அவர்கள் பங்கு தந்தை அவர்கள் என்ன கேட்டார், இந்த போதை வஸ்து மற்றும் போதைக்கு அடிமையாகின்றவர்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு அவர்களுக்கான ஒரு புனர்வாழ்வு நிலையம் அமைப்பதற்கு நீங்கள் உத்தேசித்திருந்தால் ஒரு காணியை தந்தால் நான் அது பற்றி உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை அவர் சொன்னார். அப்படித்தானே ஐயா? யோசித்து பாருங்கள், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த மண்ணிலே ஒரு போதை வஸ்துனுடைய பெயரை நாங்கள் அறிந்ததில்லை. கஞ்சா என்ற பெயரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அல்லது ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கான பெயர்களை நாங்கள் அறிந்ததில்லை. கிளிநொச்சி நகரத்திலே நாங்கள் பார்களின் கண்காட்சியை பார்த்ததில்லை. இதெல்லாம் நாங்கள் 2009க்கு முதல் கண்ட சம்பவங்கள். ஆனால் இன்று ஒரு பாதிக்கப்பட்ட எங்களுடைய சமூகம் சார்ந்த பிள்ளைகளை புனர்வாழ்வு அளிப்பதற்கு நிலம் எடுத்து அதற்கு கட்டடம் அமைத்து அங்கே அவர்களுக்கு புனர்வாழ்வு வழங்கலாமா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு இந்த 15 ஆண்டுகள் எங்களிடம் ஓடி இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய குழந்தைகளை, இது உங்களுடைய கைகளிலே தரப்பட்டிருக்கிற ஒரு பாரிய பொறுப்பு. நான் நுழைவாயிலை திறந்து வைத்து பேசுவேன் என்று எதிர்பார்த்தால் என்னுடைய மனசை காலை இந்த விடயம் பாதித்ததனால் உங்களிடம் பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த பாடசாலையினுடைய ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் யார், எந்த தேசத்தில் பிறந்து வளர்ந்தோம், நாங்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக எங்களுடைய அப்பாக்கள், அம்மாக்கள், அண்ணன்மார், சகோதரர்கள், எங்களுடைய உறவுகள் எத்தனை ஆயிரம் பேர் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த வீரம் செறிந்த தியாகம் செறிந்த மண்ணிலே எங்களுக்கு ஒரு புனர்வாழ்வு நிலையம் பற்றி சிந்திக்கிறோம் என்றால் நாங்கள் எங்கே செல்கிறோம், ஏன் நாங்கள் அதற்கு அடிமையாகிறோம், நாங்கள் ஏன் இந்த வரையறைக்குள் வர இருக்கிறோம், இதிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீண்டு வெளியிலே வருவது என்பதை சிந்திப்பதற்காக நான் உங்களிடம் இந்த செய்தியை சொல்லுகிறேன். இன்று காலை இப்பொழுது கிட்டத்தட்ட 1500 பேர் இருக்கிற இந்த கூட்டத்திலே உங்களோடு பேசுகின்ற நான் இன்று அதிகாலை கிளிநொச்சி மகாவித்தியாலயத்திலும் உங்களைப் போல இதே அளவு மாணவர்களோடு பேசியிருந்தேன். பேசுகிற பொழுதும் என்னுடைய உள்ள கிடக்கைகளை நான் அவர்களோடு பரிமாறிக்கொண்டேன். நான் நினைக்கிறேன், எங்களுடைய நான் என்பதல்ல, இந்த வளைவு என்பது ஒரு தமிழ் கலாச்சார மரபின்படி நீங்கள் எல்லாரும் விரும்புகின்ற, எங்களுடைய மக்கள் விரும்புகின்ற கிளிநொச்சி மத்திய கல்லூரி என்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய முதல் பாடசாலை, தாய் பாடசாலையினுடைய நுழைவு வாயில் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த மன ஆதங்கத்தோடு எண்ணத்தோடு நீண்ட நாட்கள் நாங்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதனால் ஒரு ஒதுக்கீடு வருகிற பொழுது சென்ற ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்திலே உடனடியாகவே கிடைத்தவுடன் நான் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்தோம். எங்களுடைய மாவட்ட கிளை சார்ந்து, எங்களுடைய கட்சி சார்ந்து, எங்களுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய அந்த வேண்டுகோள் சார்ந்து நாங்கள் அதனை அதிபரோடு கதைத்து செய்திருந்தோம். அதிபருடைய துரிதமான நடவடிக்கை, அவருடைய இணைந்த ஆசிரியர் குழாமினுடைய நடவடிக்கை, உங்களுடைய ஒத்துழைப்பு அழகான ஒரு நுழைவாயிலை தந்திருக்கிறது. இங்கே எங்களுடைய சுவாமிகள் சொன்னது போல ஒரு இடத்துக்குள் நாங்கள் என்ன பண்ற பொழுது, ஒன்று ஒரு வீட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு பாடசாலைக்குள்ளேயோ அல்லது ஒரு அலுவலகத்துக்குள் நாங்கள் நுழைகிற பொழுது அந்த வாசலிலே இருக்கின்ற வரவேற்பு, அங்கே இருக்கின்ற அந்த ரம்மியமான சூழல், அங்கே இருக்கின்ற அந்த மனதை கவருகின்ற சம்பவங்கள், அங்கே என்ன உள்ளுக்கு நடக்கும் என்பதை மிக தெளிவாக சொல்லும். எங்களுடைய அடையாளம் என்பது மிக மிக முக்கியமானது.
எங்களுடைய மனங்களிலே ஒரு பெரிய ஆதங்கம் இருந்தது. ஏனையின் வீதியில் எத்தனை ஆயிரம் வாகனங்கள் போய் வருகிறது, எத்தனை லட்சம் பேர் பயணம் செய்கிறார்கள். எங்களுடைய அடையாளம் என்பதை சொல்வதற்கு நாங்கள் ஒரு தமிழ் தேசிய அடையாளம் உள்ள இனம், நாங்கள் ஒரு தேசிய இனம், எங்களுக்கான தேசிய அடையாளமாக இதனை நாங்கள் பறைசாற்றுவதற்கு எங்களிடம் இதிலே என்ன இருக்கிறது என்ற ஏக்கம் ஆதங்கம் எங்களிடம் இருந்தது. அதனுடைய ஒரு சிறிய வெளிப்பாடுதான் இந்த நுழைவாயில் பாடசாலைக்கு அமைக்கப்பட வேண்டும் என்பதில் அதிகமான கரிசனையை நாங்கள் கொண்டிருந்தோம். இராணுவ சின்னங்களும் எங்களை அடக்கி ஆளுகின்ற ஆக்கிரமிப்பு சின்னங்களும் எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற சூழலில் நாங்கள் யார், எங்களுடைய அடையாளம் என்ன, தமிழர்களுடைய குறியீடு என்ன, நாங்கள் தமிழர்களாக இந்த மண்ணிலே எப்படி வாழுகிறோம் என்பதை அடையாளப்படுத்துகின்ற அந்த அடையாளங்கள் மிக முக்கியமானது. ஆகவே ஒரு இனம் தன்னுடைய குறியீட்டை இழக்காமல் தன்னுடைய அடையாளத்தை இழக்காமல் வாழ்வதற்கு நீங்கள் மிகப்பெரிய அடையாளம். உங்களைப் போல சின்ன வயசிலே நான் மட்டுமில்லை, இங்கு இருக்கின்ற பலரும் உங்களைப் போலவே நாங்கள் பார்த்து படித்து பழகி அனுபவங்கள் ஊடாக வளர்ந்தவர்கள். அதனால் உங்களிடமும் நாங்கள் எங்களுடைய தேசம் பற்றிய கனவுகளை, எங்கள் நிலம் பற்றிய கனவுகளை, உங்களுக்காக இந்த மண்ணிலே தங்களை ஆகுதியாக்கியவர்கள் பற்றிய கனவுகளை உங்களிடம் ஒப்படைக்கிறோம். இது உங்களுக்குரிய பொறுப்பும் காலக்கடமை. ஆகவே நாங்கள் ஏதோ தவறு விடுகிறோம், அந்த தவறுகளை திருத்த எங்களுக்கு புனர்வாழ்வு நிலையங்களை தேடி செல்லாமல் அது அமைக்கத்தான் வேண்டுமென்றால் அதில் எங்களுக்கு எதிர்கருத்தில்லை. ஆனால் அவற்றை உருவாக்குகின்ற கர்த்தாக்களாக நாங்கள் இல்லாமல் நாங்கள் எங்கள் மண்ணிலே எங்களை நாங்களே ஆளுகின்ற, எங்களை நாங்களே மனிதர்களாக உருவாக்குகின்ற, எங்களை நாங்களே படிமுறைப்படுத்துகின்ற மனிதர்களாக ஆளுமைப்படுத்த உங்களிடமிருந்து நான் பல விடயங்களை எதிர்பார்க்கிறோம். அதிபர் குறிப்பிட்டார், நாங்கள் வைத்தியர்களை அல்லது இன்ஜினியர்களை கணக்கியலாளர்களை அதிக அளவில் எதிர்பார்க்கவில்லை என்று. எதிர்பார்க்கவில்லை என்று 100% என்று அவர் சொல்லவில்லை. எங்களுக்கு அவர்கள்தான் 100% வேண்டும் என்றல்ல. நல்ல மனிதர்களை, நல்ல சிந்தனையாளர்களை, தேசப்பற்றுள்ளவர்களை, இந்த மண்ணை நேசிக்கின்றவர்களை, மக்களை நேசிக்கின்றவர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் சொன்னார். நானும் அதைத்தான் உங்களிடம் சொல்லுகிறேன். இந்த தேசம் ராஜதந்திரிகளை எதிர்பார்க்கிறது. நாளை இந்த உலகத்திலே எங்கள் மக்களுக்கான விடுதலை பற்றிய கனவுகளை சர்வதேச சமூகத்திடம் சொல்வதற்கான நல்ல ராஜதந்திரிகள் உங்களிடம் இருக்கிறார்கள். அந்த உணர்வுள்ள பல குழந்தைகள் உங்களிடம் இருக்கிறீர்கள். சோதிநாதன் சார் இருக்கிறார். அவருடைய காலத்திலே பாடசாலையில் இருந்த வளங்கள் குறைபாடுகள் ஒரு வகையானது. இன்று அதிபர் பூலோகராஜா அவர்கள் இருக்கிற பொழுது 30 ஆண்டுகள் கடந்திருக்கிற வளங்கள் குறைபாடுகள் இன்னொரு வகையானது. ஆனால் ஒரு காலத்திலே நாங்கள் ஒரு பாடத்திற்கு ஆசிரியர் இல்லை என்றால் பட்ட துயரங்களும் வரலாறுகளும் வித்தியாசமானது. இப்பொழுது இருக்கிற காலச்சூழல் வேறு வகையானது. இப்பொழுது எங்களுடைய கைகளிலே கைத்தொலைபேசிகள், வீடுகளிலே தொலைக்காட்சிகள், இதனை விட பல இலத்திரனியல் உபகரணங்களோடு ஒரு நவீன உலகத்துக்குள் நாங்கள் புகுந்திருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலே ஒரு தகவலை சொல்வதானால் எத்தனையோ கிலோமீட்டர்கள், எத்தனையோ மைல்கள் நாங்கள் துவிச்சக்கர வண்டிகளில் செல்ல வேண்டும், அல்லது 2 நாள் 3 நாள் கடந்துதான் செய்தி பரிமாறப்படும். இந்த நாட்களை எல்லாம் கடந்துதான் நாங்கள் பயணம் செய்கிறோம். நண்பர் கேதீஸ்வரன் பிரைமரி அதிபர் இருக்கிறார். நானும் அவரும் துவிச்சக்கர வண்டியிலே அவர் முல்லைத்தீவிலிருந்து வருவார், நாங்கள் கிளிநொச்சியிலிருந்து கொம்படி வெட்டையால் யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்திலே 85 86ஆம் ஆண்டுகளில் டியூட்டரிகளில் நாங்கள் படித்த காலம், ஒன்றாக நாங்கள் ரூம் எடுத்து யாழ்ப்பாண தெருக்களில் அலைந்த காலம், டியூட்டரிகளில் திரிந்த காலங்களை அடிக்கடி நாங்கள் ஞாபகம் இட்டுக் கொள்வது. ஏனென்றால் அந்த காலம் இருந்த சூழல் வித்தியாசமானது. யாழ்ப்பாணத்தில் நாங்கள் உயிரோடு இருக்கிறோமா இல்லையா என்று சில வேளைகளில் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு இங்கே தெரியாது. அப்படி ஒரு காலத்தில் நாங்கள் படித்த நாட்கள் உண்டு. ஆனால் இன்று காலம் வேறு. இப்பொழுது நான் நினைக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே யாரோ பார்த்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் இங்கு நடந்த அவ்வளவு சம்பவங்களும் உலகத்தின் பரப்புகளுக்கு போட்டோ பதிவுகளாக இப்பொழுது போயிருக்கும். ஆகவே இது கால மாற்றத்துக்குள் இருக்கிற நீங்கள் இந்த கால மாற்றத்தை எங்களுக்கு சாதகமாக, எங்களுக்கு உறுதியானதாக எவ்வாறு மாற்றிக்கொள்வது?
மறைந்த மாணவன் பாலச்சந்திரன் அவர்களுடைய மரணம் தொடர்பிலே அந்த காலப்பகுதியில் அவருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்த 2009 2010ஆம் ஆண்டுகளில் ஜனாதிபதியாக இந்த நாட்டிலே ஆட்சி புரிந்த mahinda rajapashksha அவர்கள் நேற்று முன்தினம் தன்னுடைய கவலையை பதிவு செய்வதாக ஒரு செய்திகளை ஊடகங்களிலே பார்க்க முடிந்தது. எவ்வாறு ஒரு அப்பாவி மாணவன் ஒரு குழந்தையாக இருக்கிற பொழுது ஒரு தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் தேசிய பரப்பில் இருந்த மாணவனை சாப்பிடுவதற்கு பிஸ்கட் கொடுத்து அவரை மிக அருகில் வைத்து சுட்டு கொண்டார்களோ, எவ்வளவு காலமும் அதனை சிந்திக்காத மஹிந்தவனுடைய குடும்பம் இப்பொழுதாவது mahinda rajapashksha அவர்களுடைய வாயால் அதனை ஒரு கனதியான வேதனையாக வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் மிக அவதானத்தோடு பார்க்கிறோம். இந்த மண்ணிலே மிகப்பெரிய மனித பேரவலங்கள், மனித படுகொலைகளை நடத்துவதற்கு காரணமாக இருந்த mahinda rajapashksha, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவருடைய குடும்பம் சார்ந்தவர்கள் என்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பிலும் அவர்களுக்கு நடந்த அநியாயங்கள் தொடர்பிலும் மெல்ல வாய் திறக்க முனைந்திருப்பது நான் நினைக்கிறேன் காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே நாங்கள் கருதுகிறோம். மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் யுத்தம் முடிந்த பொழுது இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவராக அவர் இருந்தார். அவருக்கு சிங்கள மக்களுடைய அதிகமான ஆதரவு இருந்தது. மிகவும் ஒரு நல்ல நுண்ணியமான கூருணர்வோடு இந்த இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே தீர்த்து வரலாற்றிலே ஒரு இடத்தை பிடித்திருக்க வேண்டிய mahinda rajapashksha இந்த வரலாற்றை பிழைவிட்ட ஒரு மனிதனாக தன்னுடைய கடைசி காலத்தை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுதாவது அவர் உணரத் தலைப்பட்டிருப்பது வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையாக நாங்கள் பார்க்கிறோம்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.